திருவேற்காடில் வந்து ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதாவது வந்து இந்த ஊர் முத முதல்ல ஆரம்பித்த இடத்த இடம் வந்து நம்ம கூவம் நதி ஓரமாக அது வந்து ஒரு சர்வே நம்பர் ஒன்று அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துலேருந்து இருக்குது.
அக்கா கொஞ்சம் தானே உள்ள போகிறதுக்கு.
அது வந்து இன்றைக்கி நதியும் ஊரும் ரொம்ப பிரிஞ்சு ஊர் வந்து ரொம்ப நாளாக நூறு வருஷத்துக்கு மேலே வளர்ந்தாச்சு. இன்றைக்கி நதி வந்து அதோடைய கோர்ஸே வேறு. அது என்றைக்குமே நதியாக இருந்தது கிடையாது. ஆனால் நதி ஒட்டிய ஒரு இடம் என்பதனால் அதை வந்து அந்த சர்வே நம்பரோட குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக ஒரு கேஸ் ஓடிட்டுருக்கு. பட் மக்களுடைய ஒரு எண்ணம், அப்புறம் இங்கே உண்மை நிலவரம் கூட என்னென்னா அதுக்கான எந்த தேவையும் இப்போ இல்லை. ஏன்னா ஏதாவது வெள்ளம் வரா மாதிரி இருந்தாலோ இல்லை வேறு எதுனா பாதிப்புக்கு வரா மாதிரி இருந்தாலோ நம்மளே அதை வந்து பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி எந்த பாதிப்பும் இல்லாத நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே வாழக்கூடிய ஒரு நூறு குடும்பங்களை தேவையில்லாமல் நம்ம வந்து அனுப்புறது வந்து சரி சரி சரியான விஷயம் இல்லை. கோர்ட்லேயும் அது கேஸ் போயிட்டுருக்கு. நான் இன்றைக்கி வந்தபோது மக்கள் என்னுடைய இங்கே வந்து பார்க்கணும்னு அவங்க முறையிட்டதின் ஒரு இதாக நான் இங்கே வந்தேன். அவங்க சொன்ன மாதிரி இது பழைய பழைய ஊர், திருவேற்காடு ஆரம்பித்ததே இந்த ஊரில் இருந்து தான். இப்போ இந்த ஊருக்கு இந்த மக்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைப்பது வந்து ஒரு எல்லாரும் உழைக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை பற்றி நான் அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லி, மாண்புமிகு முதலமைச்சருக்கும் எடுத்து சொல்லி, இந்த ஒரு எவிக்ஷன் வந்து தேவையில்லாத எவிக்ஷன் அப்படின்பதை ரொம்ப தெளிவாக அவர்களுக்கு புரிய வைப்போம். கண்டிப்பாக தமிழ்நாடு முதல்வரும் சரி, இந்த அரசாங்கமும் சரி, ஏழைகளுக்கு உதவியாக இருக்கும் அரசாங்கம் இதை கண்டிப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. மக்களுக்கும் நான் அந்த வாக்குறுதியை வாக்குறுதியை அரசாங்கத்தின் சார்பாக நான் கொடுக்குறேன். மற்றபடி கேஸ் நடந்துகிட்ருக்கு, அதெல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நான் இப்போ தான் இங்கே வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக வந்திருக்கேன். அந்த ஒரு குறுகிய டைம்லேயே வந்து இந்த வாக்குறுதியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து இந்த விஷயத்தை, இந்த உண்மை நிலவரத்தை புரிய வைத்து இதற்கான ஒரு சொல்யூஷனை கொண்டு வருவோம்.
சார், இப்போது இந்த பகுதின்னு மட்டும் இல்லை, தமிழகத்தில் பொதுவாகவே வந்து தலித் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகள் ஆக்கிரமிப்பு தான் அது அதிகமாக எடுக்கப்படுது, ஆக்கிரமிப்புன்னு சொல்லி எடுக்கப்படுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க? ரெகுலராகவே இந்த இதுதான்.
இல்லை, இது இன்னைக்கு காலகட்டம் இல்லை, இது என்னைக்கு இருந்தாலும் தலித் மக்கள் தான் எல்லா எல்லா விதமான வலியையும் தாங்கக்கூடிய மக்கள் தலித் மக்கள் தான். அது நான் முதல்ல இருந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர விஷயம் இதுதான். ம மற்றவங்களுக்கு வேணால் அது சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் இந்த கட்டமைப்பு, இந்த சாதிய கட்டமைப்போட முழு வலியையும் தாங்குவது எப்பவுமே தலித் மக்கள் தான். அதனால தான் அவங்க கூட நிற்கிறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதை எல்லாருமே செய்யணும். கண்டிப்பாக இந்த நிலவரத்தை முன் வரும் காலங்களில் மாற்றி அமைக்கும். நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு இருக்கிற அந்த ஃபேக்ட்ஸ் ஃபிகர்ஸை வச்சு அவங்க சில விஷயங்கள் செய்வாங்க. கண்டிப்பாக நாங்கள் மறுபடியும் மேல்முறையீடு போயிருக்காங்க. அதற்கு என்ன கைடன்ஸ் கொடுக்கணுமோ அந்த கைடன்ஸையும் நான் சேர்த்து கொடுப்பேன்ற. இந்த கூவம் நதி எல்லாத்த விட பரப்பளவு இங்கே தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஆறு நதிக்கும் ஊருக்கும் இருக்கிற உயரம் கூட ரொம்ப அதிகம். பத்து இருபது அடிக்கு மேலே ஊர் உட்காந்துருக்கு. ரோடு போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க, எல்லாம் வந்தாச்சு. இது வந்து ரெக்கார்டில் இருக்குன்ற அதே சர்வே நம்பரில் வேறு வேறு பட்டா கொடுத்துருக்காங்க.
பால்வாடி இருக்குங்க சார்.
பால்வாடி இருக்குது, பழைய கிணறு இருக்குது, எம்ஜிஆர் கட்டி கொடுத்த வீடு இருக்குது, கக்கன் கட்டி கொடுத்த வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது.
கக்கன் திறந்த கிணறு இருக்குது.
அதனால் இது வந்து கண்டிப்பாக இதை நிலவரத்தை எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்குது, சொல்லுவோம் கண்டிப்பாக. உறுதி எந்த விஷயத்தில் தரலாம்னா நான் கூட நிற்பேன்ற உறுதியை தரலாம். இதை எப்படி இதுக்கு ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் கொண்டு வர விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜுடிஷியரி ஜூ கேஸ் கொஞ்சம் இருக்குது, அது அதை தீர்க்கணும் அரசாங்கத்தின். ஏன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் ஆயிருக்கு, இந்த நதி புறம்போக்கெல்லாம் பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு.
Sir camera.
கொடுத்த பட்டாவையும் திருப்பி வாங்குற நிலைமையெல்லாம் ஆயிருக்கு. அதனால் அந்த மாதிரி சில சட்ட இடைஞ்சல்கள்லாம் இருக்குது. அதனால தான் சொல்ல மாட்டாங்க, மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. நான் பேசி பார்த்த வரைக்கும் எல்லாரும் இது வந்து மக்களோட கோரிக்கை, நியாயமான கோரிக்கைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் பார்க்கல.
சரி,
ஆளுநரை முழுமையாக எதிர்ப்பது அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழகத்து கூட்டணிகள் மட்டுமல்ல, தமிழக மக்களும் சேர்த்து, தமிழக எல்லா இதுலேயும் சேர்த்து ஆளுநரை அவருடைய செயல்பாடை எதிர்ப்பது அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு ஜனநாயகத்தில் வந்து சில கன்வென்ஷன், சில வழிமுறைகள் இருக்குது. அதை வந்து சில சமயம் அரசாங்கம் பின்பற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதை அவங்க பின்பற்றுவாங்க. அதனால் அதனால் அந்த கொள்கை பொசிஷனுக்கும் இதுக்கும் பெரிய சம்பந்தம் கிடையாது. கண்டிப்பாக இந்த ஆளுநரை, இந்த பாசிச அரங்க அரசாங்கத்தை எதிர்ப்பதில் இந்தியா கூட்டணி முழுமையாக.
okay sir, thanks sir.
நன்றி, வணக்கம்.